தார் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்கு மேல் சிப்பு ஒரு மாதிரி இருக்கும், அடிச்சிப்பு ஒரு மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 சீப்பு இருக்கு இமேஜின் பண்ணி கதலி எடுத்துக்குவோம். கதலையே முதல் 2 சீப்பு மட்டும் பெருவாட்டாக இருக்கும், மூணாவது சீப்பு நாலாவது சீப்பு இப்படி சுருங்கி போய் சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி சேஃபில் இருக்கும், திராட்சை கொத்துமாக இருக்கும். அப்படி இருக்கவே கூடாது. ஒவ்வொரு சீப்புமே பார்த்தீங்கன்னா நல்லா புடையாக இருக்கணும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் மால் நியூட்ரிஷன் சொல்லுவோம். நுண்ணூட்டங்களும் பொட்டாசும் கால்சியமும் சரிவிகிதமாக கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி மால் நியூட்ரிஷனால மேலே ஒரு மாதிரி அடி ஒரு மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா பூ அங்கேருந்து வந்து முடியுது இல்லையா, பூ ஒடிச்சு விடணும் கம்பல்சரி. வந்து கடைசி சீப்பு முடிஞ்சு பூ ஸ்டார்ட் பண்ணும்போது பூ ஒடிச்சு விட்டுட்டு மேலே 2 ரவுண்டு வந்து ஸ்ப்ரே கொடுக்கணும். என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டபுள் ஹோமோபிரசால்னு சொல்லக்கூடிய இந்த டபுள் அமினோ ஆசிடை விட டபுள் ஹோமோபிரசாலுங்கிறது நல்ல செல் டிவிஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். டபுள் ஒரு 10 மில்லி, ஒரு தண்ணிக்கு 1 மில்லி வீதமும், அது கூட calcium oxide formulation, liquid calcium. உண்மையாலுமே கால்சியம் அப்படிங்கிறது ஒரு தாவரத்திற்கு அவுட்டர் ஸ்ட்ரக்சர் நல்லா பார்க்க பளபளன்னு காய் இருக்கும், நல்லா பெருவாட்டம். இது வந்து நேச்சுரல் பில்டப், இது வந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்னால உருவாகிறது கிடையாது. தாவரங்களுக்கு சத்துக்களை கொடுக்கறது மூலமாக காய் பெருவாட்டை கொடுக்குறது. நான் சொல்கிறேன் ரெண்டு மெத்தடுமே. இது வந்து நீங்கள் இந்த டபுள் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 மில்லியும் கால்சியம் ஆக்சைடு ஃபார்முலேஷன் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த யாரால பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பிட்னு ஒரு மருந்து இருக்கும். ஸ்டாப்பிட் அப்படிங்கிறது கால்சியம் ஆக்சைடு ஃபார்முலேஷன். மார்க்கெட்டில் எந்த கால்சியம் கிடையாது. சில வந்து சிஎன்எம் மேலே அடிச்சு விடுவாங்க, அந்தளவுக்கு பெருசாக எஃபிஷியன்ட் இருக்காது. உப்புக்கள் ஃபார்முலேஷனில் இருக்கும்போது மேலே படும்போது காய் வெடிக்கிறதுக்கோ இல்லை வந்து சொறி சொறியாக உருவாகிறதுக்கோ வாய்ப்புகள் உருவாக வாய்ப்பு இருக்குது.
இனி விரல் நுனியில் விவசாயம்.